சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நேசித்தவர் உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் போய்விட்டாரே என்று தவித்துக் கொண்டிருக்கிறாயா? உன்னை விட்டு போய் அவர் எப்படி இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், எப்படி வாழ்கிறார் என்று தானே நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அவரவர் செய்த தவறுக்கு அவரவர் தண்டனையை அனுபவித்து தானே ஆக வேண்டும். நீ எதை பற்றியும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னை பிரிந்து சென்ற அவரும் இதை பற்றியே தான் நினைத்து கொண்டிருக்கிறார். ஐயோ, அவரின் உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் நான் பிரிந்து வந்து விட்டேனே என்று உன்னுடைய எண்ணங்களும் அவரை சுற்றி சுற்றி தான் வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரியும், சில நேரங்களில் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னுடைய பழைய ஞாபகங்களை ஞாபகப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது. அப்பா, நான் மறக்க நினைத்தாலும் இதிலிருந்து என்னால் வெளியே வர முடியவில்லை என்று நீ கலங்குகிறாய். நீ ஒன்றை மறக்க வேண்டும் என்று முடிவு எடுத்துவிட்டால் அடுத்த கட்டத்திற்கான வேலையை நீ ஆரம்பித்துவிடு. உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். எப்பொழுதும் உன்னை நீயே சுறுசுறுப்பாக வைத்துக்கொள். ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இரு. அப்பொழுதுதான் பழைய நினைவுகளை மறக்க முடியும். சில நல்ல உறவுகளும் உன் மனதில் இருந்து கொண்டு தான் இருக்கும். நீ செய்யும் வேலையில் முழு கவனத்துடன் செய்ய ஆரம்பி. உன் கடமையை நீ செய்து கொண்டே இரு. அவர்கள் பற்றிய தகவல்கள் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்படியே இருந்து விடலாம் என்று ஒரு சில நேரம் நீ யோசிப்பாய். சில நேரங்களில் அவர்களை நாம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளலாம் என்றும் உனக்கு தோன்றும். அந்த மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட்டால் நீ அவர்களை ஏற்றுக்கொள், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் பழைய விஷயங்களை உன் மனதிலிருந்து எடுத்துவிடு. கஷ்டத்தை பார்த்தே வளர்ந்து விட்டாய். இது வாழ்க்கையில் யதார்த்தம் என்று புரிந்து வாழ பழகு. என் அன்பு குழந்தையே, இதற்காக உன்னை பல பேர் கேவலமாக பேசியிருக்கலாம். அப்படி இருக்க நான் அவர்களை ஏற்றுக்கொண்டால் மற்றவர்கள் என்னை கேலி செய்வார்களே என்று கூட நீ யோசிக்கலாம். உன் மனதுக்கு எது சரியோ அதையே நீ செய். எது நியாயம் என்று தோன்றுகிறதோ அதையே நீ செய். நீ எடுக்கும் முடிவிற்கு நான் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் வெற்றியை தருகிறேன். மற்றவர்களை நினைத்து உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே குழந்தையே.
உன் வாழ்க்கையை நீதான் பாதுகாக்க வேண்டும். மனிதரின் நாக்கு எப்படி வேண்டுமானாலும் பேசும். உன் வாழ்க்கையை நீதான் பாதுகாக்க வேண்டும். அதை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் உன் வாழ்க்கையின் உன் மனதில் எண்ணத்தை கேட்டு சரியான பாதையில் உன் துணையை சேர்த்துச் செல். நீ எந்த பாதையை செல்கின்றாயோ அந்த பாதையை நான் வெற்றி பாதையாக மாற்றித் தருகிறேன். அனைத்தும் நல்லதாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.